வணக்கம் நண்பர்களே. நுரையீரல் இது ஒவ்வொரு மனிதரும் அவங்களுடைய நுரையீரலை மிகவும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுங்கிறது மொத்த உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு சமம். ஏன்னா நுரையீரல் தான் நம்மளுடைய காற்றை, ஆக்சிஜனை உள்ளே இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுது. அந்த ஆக்சிஜன் தான் அனைத்து உறுப்புகளுக்கும் ஆக்சிஜனை கொண்டு போய் அந்த உறுப்புக்கள் செயல்பட உதவுது. கார்பன் டை ஆக்சைடு சரியாக வெளியே போயிட்டு இருந்தால் தான் நச்சு காற்று வெளியே போக முடியும். அப்போ இந்த நுரையீரலை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன ரெகுலராக ரொட்டீனாக பண்ணணும்? நுரையீரல் பார்த்திங்கன்னா ஒரு விதமான நல்ல ஃப்ரெஷ் ஆக்சிஜனை என்றைக்கும் ஹோல்டு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஆனால் நம்ம ஃப்ரெஷ் ஆக்சிஜனை கொடுக்குறோன்னா அதிகமாக இன்டோர்லேயே வீட்டுக்குள்ளேயே இருக்காமல் ஒரு வாக்கிங் ஒரு 1 hour 2 ஹவர்னாச்சு வெளியே போயிட்டு வரணும், வெளியே என்வாயன்மெண்ட்டில். அப்போ அந்த ஃப்ரெஷ் வேகமாக நடக்கும்போது வெளியே ஒரு பார்க்லேயோ ஒரு சுத்தமான இடங்களில் நடக்கும்போது அந்த ஃப்ரெஷ்ஷு ஆக்சிஜன் உள்ளே போயிட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும். அதே உறுப்புக்கள் தன்னை புதுப்பித்து கொள்ள உதவும், நச்சுக்கள் நல்லா வெளியேறதுக்கு உதவும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம சில பழக்க வழக்கங்களையும் சரியாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம நுரையீரலை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டால் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப முக்கியம். அப்போ தான் நுரையீரல் ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் அதுக்கு பிராணாயாமா, பஸ்திரிக்கான்னு சொல்லக்கூடிய சில யோகா முறைகளை நம்ம பண்ணணும். இது மட்டும், அதாவது வாக்கிங் மட்டும் பத்தாது. இந்த பிராணாயாமான்னு சொல்லக்கூடிய ஒரு மூச்சு வழியாக காற்றை இழுத்து அதை ஹோல்டு பண்ணி இன்னொரு மூச்சு வழியாக, அதாவது மூக்கின் வழியாக, மூக்கின் துவாரத்தின் வழியாக வெளியே விடணும். அப்போ ஒரு மூக்கின் துவாரத்தின் வழியாக உள்ளே எடுத்து காற்ற ஒரு 1 8 வரைக்கும் எண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8ன்னு எண்ணிட்டு இன்னொரு மூக்கு துவாரத்தின் வழியாக வெளியிடலாம். ஹோல்டு பண்ணிவிட்டு இப்படி வச்சுட்டு இழுத்துட்டு அப்புறம் இப்படி. ஸோ இந்த மாதிரி மூச்சு பயிற்சி இதை ரெகுலராக பண்ணிங்கன்னா அவங்களுடைய நுரையீரலுடைய கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை முறையிலேயே சில மாற்றங்களை செஞ்சுக்கணும். ஏசி ரூமில் அதிகமாக இருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் ஏசி இல்லாத இடங்களில் அவுட்டோர் என்வாயன்மெண்ட்டில் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணல. இப்போ தொடர்ந்து 1 hour இருந்தீங்கன்னா, 2 hours இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு half an hour 15 minutes வெளியே போயிருக்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப கோல்டான ஐட்டம்.